ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்னும் ஏழே நாள்தான் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற துரோகம் உன்னை திரும்பி பார்க்காமல் சென்றுவிடப் போகிறது. என் பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கானது என்று நீ நம்பினால் மட்டும் என்னுடைய வாக்கினை கேள். இல்லை என்றால் என் பிள்ளையே, இதனை நீ கேட்காமல் சென்று விடலாம். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த துரோகமும் காணாமல் போய்விடும். அதன் பிறகு புதிய வாழ்க்கையை என் பிள்ளை நீ ஆரம்பிக்கப் போகின்றாய். உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய சில நபர்கள் எல்லாம் தெரித்து ஓடப் போகிறார்கள். அதனால் நீ எந்த காரணத்தை கொண்டும் யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுத்து விடாதே. எந்த சூழ்நிலையையும் உனக்கான நல்ல சூழ்நிலையாக இந்த அப்பன் மாற்றி கொடுப்பேன். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் மற்றவர்கள் ஆடிய ஆட்டங்கள் எல்லாம் உன்னை எந்த அளவிற்கு பாதித்தது என்பதை நினைவில் கொண்டு சரியான சந்தர்ப்பத்தை உன் வாழ்க்கையில் நான் ஏற்படுத்தி தரப்போகிறேன். அதன் பிறகு உன்னுடைய சிறிய முயற்சி இருந்தால் போதும், உனக்கான வெற்றி அங்கே உறுதி செய்யப்படும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கு எதுவுமே இல்லை என்றெல்லாம் இன்று இருக்கின்ற இந்த நிலைமை நிச்சயமாக உனக்கு மாறத்தான் போகிறது. உன்னிடத்திலிருந்து பறித்தது எல்லாம் நிச்சயமாக உன் கைகளுக்கே வந்து சேரப் போகிறது. உன்னுடைய இந்த வாழ்க்கையில் எத்தனையோ துரோகங்களையும் எத்தனையோ ஏமாற்றங்களையும் நீ சந்தித்திருக்கிறாய் அல்லவா? இதுவெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்திருக்கிறது. எந்த சூழ்நிலை வந்தாலும், எந்த இக்கட்டான நிலை வந்தாலும் உன்னை தைரியமாகவும் துணிச்சலோடும் இருக்க வேண்டும் என்ற பாடத்தை உனக்கு இதுவெல்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. இப்படி எல்லா விஷயங்களையும் உனக்கு கற்றுக் கொடுத்த இந்த வாழ்க்கை இனி உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை தீர்த்தும் கொடுக்கும். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய போலியான முகங்களை உனக்கு தானாகவே அடையாளம் காண்பித்தும் கொடுக்கும். என் குழந்தையே, வாழ்க்கையில் ஒருவன் அடிபடுகிறான் என்றால் அதற்காகவெல்லாம் வருந்தக்கூடாது. அடிபட்ட இடத்திலேயே விழுந்து கிடந்தால்தான் அவமானப்பட வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் என்னால் இதிலிருந்து மீண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும் பொழுது எதற்காகவும் நீ கண்ணீர் சிந்தி நிற்கக்கூடாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும், உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு சரியான பாடத்தை கற்றுத்தரத்தான் வந்திருக்கிறது. இனிமேலும் இதுவெல்லாம் இப்படித்தான் நடக்குமா, இந்த விஷயங்கள் எல்லாம் இப்படியே நம் வாழ்க்கையை மாற்றிவிடுமா என்கின்ற மனப்பக்குவம் உனக்கு முன்கூட்டியே வந்து விடுகிறது. இதை செய்தால் நாளை எனக்கு இப்படி நடக்கும், இந்த விஷயத்தை மட்டுமே நான் கவனத்தில் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்ற நேர்மறையான எண்ணங்களும் தைரியமும் மனப்பக்குவமும் உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதை மறந்துவிடாதே. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இனி உனக்கு என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலும் உனக்கான ஒரு நல்ல விஷயம் ஒன்று இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான துன்பங்களும் துயரங்களும் இந்த வாழ்க்கையில் இருக்கிறதே என்று வருத்தப்பட்டு இந்த கருப்பனிடத்தில் வந்து நீ வேண்டி நின்றாய் அல்லவா? என் செல்ல குழந்தையே, இந்த அப்பன் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். எந்த நிலையாக இருந்தாலும் உனக்கு துணையாக இந்த கருப்பண்ணசாமி இருக்கின்றேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலிருந்தும் உன்னை கைவிடாமல் உன்னை காப்பாற்ற உன் கூடவே இருக்கிறேன் என்பதை மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். எந்த காரணம் கொண்டும் என் குழந்தை ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது தவறு என்று தெரிந்த பிறகும் அந்த தவறான விஷயங்களை நீ செய்துவிடக்கூடாது. தெரியாமல் ஒரு விஷயத்தை செய்வதற்கும் தெரிந்தே ஒரு விஷயத்தில் தலையிடுவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது அல்லவா? அப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையில் தெரியாமல் அல்ல, தெரிந்தே சிலர் துரோகங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதெல்லாம் துரோகங்கள் செய்வதை யாருமே குற்ற உணர்ச்சியாக எடுத்துக்கொள்வது இல்லை. நான் அப்படித்தான் செய்வேன் என்று நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு சொல்லிக் கொள்கின்றார்கள். இந்த அளவிற்கு மனிதர்களின் குணங்களில் மாற்றங்கள் வந்துவிட்டது. இந்த துரோகத்தினால் உன் வாழ்க்கையில் நீ எத்தனையோ விஷயங்களை எல்லாம் இழந்து விட்டாய். இனிமேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு இந்த துரோகங்கள் தொடரக்கூடாது. அதனை உடனடியாக வேறறுத்து விட வேண்டும். உன்னை சுற்றி உனக்கு கொடுத்த இந்த தீய விஷயங்களும் கெடுதல்களும் நிரந்தரமாக உன்னை விட்டு பிரிய வேண்டும். ஒருபோதும் உன்னுடைய உழைப்பிலும் உன்னுடைய முயற்சியிலும் சுணக்கம் என்பதே இருந்துவிடக்கூடாது. எதற்காக உன் அப்பன் இதை உன்னிடத்தில் சொல்கிறேன் என்ற காரணம் உனக்கு புரிகின்றதா? நீ மற்றவர்களுக்கு முன் உதாரணமாகவும் ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கத்தான் போகிறாய். என் அன்பு குழந்தையே, நீ என்ன நினைத்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் எதை வெறுத்தாலும் சரி, கடைசியாக நடக்கப் போவது என்னவோ உன்னுடைய வாழ்க்கையின் விதிப்படிதான் அத்தனையும் நடக்கும். நீ எப்பொழுதும் நல்லபடியாக வாழ்வாங்கு வாழ உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் நீ செய்ய தொடங்கிவிடு. நேரம் குறைவாக இருக்கின்றது என்று சொல்லி எந்த ஒரு முயற்சிகளையும் நீ செய்யாமல் விட்டு விடாதே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை கொடுப்பதற்காகத்தான் இந்த கருப்பண்ணசாமி இங்கே காத்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பதற்கும் நான் தயாராகத்தான் இருக்கின்றேன். இன்று இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் கடந்து நீ முன்னேற்றமான வாழ்க்கையும் நிம்மதியையும் உடல் ஆரோக்கியத்தையும் பெற்று நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்றுதான் உன் அப்பன் நானும் உன்னிடத்தில் இதையெல்லாம் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பிள்ளையே, இதற்கு பிறகு இனி உன் வாழ்க்கையில் வரக்கூடிய துரோகங்களை எல்லாம் இந்த கருப்பண்ண சாமியின் துணையோடு நீ விரட்டி அடித்து விட்டால் போதும். இந்த துரோகம் தானாகவே உன்னை விட்டு விலகிவிடும். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இடையில் வந்தவர்கள் எல்லாம் வரட்டும், போனவர்கள் எல்லாம் செல்லட்டும், எதையும் பெரிதாக கண்டு கொள்ளாதே. அவரவர்கள் செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கான பலனை நிச்சயமாக கொடுக்கத்தான் போகிறது. அதுவும் தெரிந்தே ஒருவர்கள் துரோகங்கள் செய்கிறார்கள் என்றால் அது தெய்வத்திடமிருந்து கொடூரமான முறையில்தான் அவர்கள் செய்த பாவங்களுக்கான தண்டனையை பலன்களாக பெறுவார்கள். இந்த கருப்பண்ணசாமி ஒருவருக்கு தண்டனையை கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டேனானால் அதை நிச்சயமாக கொடுத்து விடுவேன். இந்த கருப்பன் செய்து முடிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை செய்து முடிக்காமல் ஒருபொழுதும் பின்வாங்கிவிட மாட்டேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றியை நான் உறுதி செய்கிறேன். நீ நாள்தோறும் செய்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே நீயாக பொறுப்பெடுத்து அதை செய்ய வேண்டும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் நிச்சயமாக நீ ஆசைப்பட்டது போலவே நடக்கும். நீ நம்பிக்கையோடு இரு. நீ வருகின்ற ஏழு நாட்களில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்களும் நல்ல மாற்றங்களும் ஏற்படத்தான் போகிறது. அதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்தது போலவே மாறும். நீ ஆசைப்பட்டது எல்லாம் நிச்சயமாக உன் கைகளில் வந்து கிடைக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.